வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமியுடைய பதவியை வந்து பார்த்திங்கன்னா பறித்திருக்கிறாரா செங்கோட்டையன்? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கப்பட்டிருந்த ஒரு செய்தி தான். என்ன செய்தி என்று இந்நேரம் நீங்கள் கண்டறிந்திருப்பீர்கள் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதிமுக எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி ஆளுங்கட்சியாகவும், ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி படுதோல்வியை அடைந்து எதிர்க்கட்சியாக மாறுவது வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ரீசன்ட் டைமில் ஓவராக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அண்மையில் நம்முடைய ஆந்திர பிரதேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வந்து நடைபெற்றிருந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாக்குகள், நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க, அனைத்து வாக்குகளுமே வந்து நிறைவேற்றப்பட்டது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அரசில். அவ்வளோ பண்ணியும் கூட மக்கள் அங்கே அவருக்கு வந்து மூன்றாவது இடத்தை தான் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பவன் கல்யாண், நடிகர் பவன் கல்யாணுடைய கட்சி இரண்டாவது இடத்திற்கு வருகிறது. போன முறையாவது சந்திரபாபு நாயுடு இருபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சார். ஜெகனுக்கு அவ்வளோ அலையில பிரசாந்த் கிஷோர் வேலை செஞ்ச போது கூட. ஆனால் இப்போ ஆந்திர பிரதேசத்தில் அவர் வந்து, அதாவது சந்திர யார் நம்முடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுடைய அவர் வந்து புலிவெந்துலா தொகுதியில் வந்து போட்டியிட்டார். அவர் வெற்றியை பெற்றிருக்கிறார். வெறும் பதினைந்து பேர் மட்டும்தான் இருக்கிறார்கள். படுமோசமான ஒரு தோல்வி. நூற்றி ஐம்பது எங்கே, பதினஞ்சு கிட்ட எங்கே இருக்குன்றத பாருங்கள். மேபி நெக்ஸ்ட் எலெக்ஷனில் கண்டிப்பாக இப்போ இதோட எப்போனா டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் தான். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்தார், இருபத்தி நான்கு வரை இருந்தார். நான்காவது முறையாக இப்போ மீண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து பார்த்திங்கன்னா சாரி நாரா சந்திரபாபு நாயுடு காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆகப் போகிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா நாயுடு சமூகத்தை வந்து சேர்ந்தவர். ஸோ இப்போ அவருக்கு அது மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை, இங்கே வேறு மாதிரி பிரச்சனைகளும் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியை பறிக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு வந்து கொண்டே இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது அப்படின்னும் நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா, ஒரு டஃபஸ்ட் காம்படிஷன் கொடுத்துருக்கிறார்ல. ஓகேங்களா? இப்போ கடந்த முறை நூற்றி ஐம்பத்தி ஒரு தொகுதிகள், இப்போ இந்த முறை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய அலையையே முறியடித்து விட்டார்கள். அதுவும் பிரசாந்த் கிஷோர் யாருமே இல்லாமல் கூட்டணி எப்படிங்க, வலுவான கூட்டணி, நல்ல ஒரு விஷயத்தை பண்ணி வெற்றியை பெற்றிருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பக்கம் இப்படி திரும்பினீங்கன்னா எங்கேயும் அப்படி தானே பார்க்குறீங்க. சரி பார்க்கலாம் இருங்க. இங்கே நமக்கும் அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக டிஎம்கே அதோடைய விக்டரியாக இருக்குமா அல்லது ஏடிஎம்கே உடைய விக்டரியா அது வந்து மாறுமான்றத நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்துக்கலாம். சாரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம வந்து கம்பல்சரி வந்து பார்த்துக்கலாம். அதில் மாற்றமே வந்து கிடையாது. யார் ஜெயித்தாலும் யார் தோத்தாலும் நமக்கு தேவையான விஷயத்தை நம்ம கண்டிப்பாக பெற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். என்ன நடக்க போகிறது இனிமேல் தான் மெயின் அரசியலே வந்து இருக்குது தெரியுமா? திமுக பிரச்சனை இல்லை, அவங்க தா காப்பாற்றிக்கிட்டாங்க, யார் பதவியும் மாற்ற போகிறது கிடையாது. தேர்தலுடைய முன்னிலை நிலவரங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா.